ஹலோ காய்ஸ், நாம் இப்போது பீஸா கடை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இப்போ தான் ஸ்டார்டிங்கு, புது கடையாக ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்மளுக்கு இப்போ தான் பீஸாலாம் அப்படியே கொண்டாந்து கொண்டாந்து போட்டு ஆட்களுக்கு பீஸா டெலிவரி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ தான் ஒவ்வொரு ஆளாக சேர்த்திட்டுருக்குறோம். அது இல்லாமல் வருமானம் ஓரளவுக்கு வர வர நம்ம சேரு டேபிள் எல்லாம் வாங்கி போட்டுட்ருக்கோம். பீஸா மிஷின் கொஞ்சம் சின்ன சின்ன மிஷினாக பழைய மிஷினாக இருக்கிறதுனால மிஷின் கொஞ்சம் பீஸா கம்மியாக ரெடி ஆகிட்டுருக்குது, மெதுவாக ரெடி ஆகிட்டுருக்குதுன்னு வைங்களேன். அதனால் கொஞ்சம் வர்ற ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகி பேசுகிறாங்க, என்னை திட்டுறாங்க, என்னப்பா இப்படி அப்படின்ட்டு. நானும் வேக வேகமாக ஓடி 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 வேலை செய்கிறேங்க. அடுத்து நம்ம பீஸாவை இனிமேல் பீஸா கடையை பெரிய கடையாக ஆக்கி ஆகணும். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக பீஸா கடை வச்சுருந்தீங்கன்னா எனக்கு ட்ரிக்ஸ் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் இதை கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த வீடியோவை. நான் பீஸா கடையை எப்படி பெருசாக ஆக்கியே காட்டுவேன் அப்படின்ட்டு ஆட்களை போட்டு ஆட்கள் செய்கிறாங்களா இல்லையோ, நான் ஓடி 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 நம்ம கடைக்கு நம்ம தான் வேலை செய்யணும் அப்படின்ட்டு நானும் ஆட்களை எல்லாத்தையுமே பறந்து பறந்து எல்லா வேலையும் நானே செய்கிறேங்க. ஆட்களை எல்லாம் யாரையுமே கவனிக்காமல் நான் பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சோம்னா என்றைக்குமே முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்காட்டி நான் அதை முடிவு பண்ணி நானே ஓடி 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 வேலையை ஆரம்பித்தேங்க. எப்படி டெலிவரி பண்ணி உடனே அமௌண்ட்டை வாங்கி கொண்டு பீஸா எடுத்து பீஸா மிஷினுக்கு புது மிஷின் போட்டாகணும் அப்படின்ட்டு வேக வேகமாக ஓடுறேன். எல்லாமே டெலிவரி பண்ணிகிட்ருக்கிறேன். ஆட்கள் எல்லாம் வந்துட்டு திட்டுறாங்க, என்னப்பா இன்னும் பீஸா காணோம் அப்படின்னு. அவ்வளோதாங்க, நானும் முடிஞ்ச வரைக்கும் ஓடி ஓடி டயர்டாகி போச்சு. இனி போய் மெதுவாக அப்படியே வேலை செஞ்சுட்டு அப்படியே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? டயர்டாகி போச்சுங்க, ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஆ ஆரம்பிச்சாச்சுங்க. திட்டுறாங்க, எல்லாருமே திட்டுறாங்க, ஃபோன் பண்ணி கண்டபடி திட்டுறாங்க. நம்ம வேக வேகமாக ஆரம்பித்து இனிமேல் பிரித்து மேயிறோம் பாருங்கள். நம்மளுடைய ஸ்பீடு, நம்மளுடைய வேகம், டெலிவரி எல்லாருமே கண் கை தட்டி அப்படியே என்கரேஜ் பண்ணுறாங்க. எல்லா பக்கம் அமௌண்ட்டை போட்டு நம்ம வெளி டெலிவரிக்கு நம்மளுக்கு பெரிய கடையாக ஆகிடுச்சுங்க. வெளியெல்லாம் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நாம். பாருங்கள், இனிமேல் விட்டவே கூடாதுங்க. மிஷினும் வாங்கியாச்சுங்க, ஒரு மிஷின் போட்டாச்சு. நம்ம பீஸா ரெடி பண்ணுறதுக்கு புது மிஷினாக ஒரு மிஷின் போட்டுட்டாங்க, பார்த்தீங்களா? இனி பார்த்தீங்களா இன்னொரு டேபிள் சேரு எல்லாமே போட்டாச்சுங்க. இனி ஆட்கள் நிறைய பேர் வருவாங்க நம்ம கடைக்கு. எல்லாம் லைவ் எல்லாம் போடுறாங்க, யூடியூப் சேனலில் லைவ் ஓடுறதுக்கெல்லாம் நம்ம கடைக்கு வந்துட்டாங்க பாருங்க. ஏய் நம்ம கடை அந்தளவுக்கு ஃபேமஸாக பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? சரிங்களா? இன்னும் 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 பாருங்கள், இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் பாருங்கள். நம்மளுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, நிறைய டிப்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாம் ஆர்டர் எல்லாம் வெளியே ஆர்டர் எல்லாம் நிறைய வருதுங்க நம்மளுக்கு. கடையை கொஞ்சம் பெருசாகிக்கிட்டால் அது மிஷின் புது மிஷினாக போட்டதுனால பீஸா கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக வருது பாருங்களேன். பீஸா குயிக்காக வந்துக்கிட்டே இருக்குது. இனி ஆட்கள்லாம் இன்னும் ஆட்கள் போடணும், டக்கு டக்குன்னு ஆட்களே போடணும். நம்மளுக்கு ஆள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அமௌண்ட்டு சேர்த்தி டக்கு டக்குன்னு டேபிள் சேர் எல்லாமே போடணும். இன்னும் இந்த இடமெல்லாம் கொஞ்சம் கம்மியாக ஆட்கள் கம்மியாக இருக்குது. ம் ரெண்டு ஆயாச்சுங்க. பட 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 படன்னு நீ ஓடி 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 போடணுங்க. ஆட்கள் திட்டுறாங்க, எங்கே பீஸாவை காணோம் அப்படிங்கிறாங்க. பீஸா எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு போத போட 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 போட. என்னப்பா இப்படி பண்ணுறீங்க? ஏப்பா சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறீங்க? ஆ ஒருத்தருமே வேலை செய்ய மாட்டேங்களா? நானாக செய்ய வேண்டியதுக்கு அப்படின்னு நான் யாரையும் திட்ட மாட்டேங்க. நம்மளுடைய ஆட்கள் கண்டிப்பாக அவங்க அவங்க வேலையை கண்டிப்பாக செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம நம்ம வேலையை செய்வோம் அப்படின்ட்டு நானும் ஓடி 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 உழைக்கிறேன். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், பீஸா டெலிவரி பண்ணணும் அப்படின்ட்டு பட்டா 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 பட்டான்னு கம்ப்யூட்டர் இருந்தால் கூட, ரோபோ இருந்தால் கூட அந்த மாதிரி வேலை செய்யாது. அந்த மாதிரி நாமளே பட்ட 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 பட்டன்னு வேலை செய்கிறேங்க. சரிங்களா? ம் பட்ட பாருங்கள், ஆட்களே நீ பார்த்துட்டு என்கரேஜ் பண்ணிட்டாங்க. நம்ம கடை முன்னுக்கு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ம் நம்மளுக்கெல்லாம் அவார்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நீங்கள் வேணாலும் பாருங்கள். வேஸ்டேஜ் எல்லாமே கொண்டு போய் குப்பையில் டஸ்ட்பினில் போட்டுட்டேங்க. நம்ம ஆளு கொண்டு போகிறாப்புல. அவ்வளோதாங்க, நம்ம லெவலாக பே நம்ம கடை பெரிய கடை, அவார்டு கொடுத்துட்டாங்க. வெற்றி.